வணக்கம் மகளே. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் வடுவங்குப்பம் பெருமாள் கோவில் தெருவை சேர்ந்தவர் தான் புருஷோத்தமன். இவருடைய மனைவி தான் இளவரசி. இந்த தம்பதிகளுக்கு கோபிநாதன் வயது பத்தொன்பது என்ற மகனும் பிரியா என்ற பதினாறு வயது மகளும் உள்ளனர். குடும்ப தகராறுல புருஷோத்தமன் வந்து மனைவி குழந்தைகளை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு இளவரசி தன்னுடைய மகன் மற்றும் மகளுடன் வடுவக்குப்பத்தில் தனியாக வசிட்டு வராங்க. இளவரசி வந்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய வீடுகளில் வீட்டு வேலை செஞ்சு அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் தன்னுடைய குழந்தைகளை வந்து வளர்த்துட்டு வராங்க. இப்படி கணவனை பிரிந்து வாழக்கூடிய இளவரசிக்கும் அதே பகுதியை சேர்ந்த தனியார் நிறுவன டிரைவரான ராஜு என்ற கிருஷ்ணப்பனுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆண்டுகளாக இரண்டு பேரும் தகாத உறவுல இருந்திருக்காங்க. ராஜு வந்து சர்வ சாதாரணமாக வந்து இளவரசியோட வீட்டுக்கு வந்துட்டு போவார், அவருடைய குழந்தைகள் இருக்கும்போது கூட. அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக ஒரு கணவன் மனைவி போல வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த நான்காம் தேதி ஈரோட்டில் இருக்கக்கூடிய உறவினர் வீட்டுக்கு இளவரசி தன்னுடைய மகன் மற்றும் மகளோட போயிருக்காங்க. அங்கு போனவங்க தன்னுடைய அஞ்சாம் தேதி வந்து தன்னுடைய மகனையும் மகளையும் வந்து அங்கேயே விட்டுட்டு இளவரசி மட்டும் மீண்டும் வந்து புதுச்சேரிக்கு திரும்பி வந்திருக்காங்க. வந்தவங்க எப்பவும் போல மாதிரி வீட்டு வேலைகளுக்கெல்லாம் வழக்கம் போல செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் கடந்த ஒன்பதாம் தேதி வீட்டை விட்டு வெளியே சென்ற இளவரசியை காணலை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் அறிந்த இளவரசியுடைய மகன் மற்றும் மகள் ரெண்டு பேருமே வந்து புதுவைக்கு திரும்பி வந்து தன்னுடைய தாயை வந்து தேடி பார்த்துருக்காங்க. அதே பகுதியில் வசிட்டு வரக்கூடிய இளவரசியுடைய தாயான ஆதிலட்சுமியும் தன்னுடைய மகளை காணலை அப்படின்னு சொல்லி தேடி பார்த்துருக்காங்க. உறவினர் வீடுகளுக்கெல்லாம் தேடி பார்த்தாச்சு, இளவரசி கிடைக்கல. இதனால் அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தார் வந்து மகனும் பாட்டி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மகன் வந்து பாட்டியை அழைச்சிட்டு போய் தன்னுடைய தாயான இளவரசியை காணலை அப்படின்னு சொல்லிட்டு நெட்டம்பாக்கம் போலீஸில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. போலீஸாரும் வழக்கு பதிவு செய்து மாயமான, அதாவது காணாமல் போன இளவரசியை வந்து தேடி வந்திருக்காங்க. இப்படி தேடிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில வந்து அவருடைய மகன் வந்து தன்னுடைய தாயாருக்கு வந்து ஃபோன் செஞ்சிருக்காரு. அம்மா எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல, ஃபோன் ஒரு வேளை எடுத்தால் கூட பேசலாமே அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. ஆனால் அப்போ வந்து ஃபோனை எடுக்கலை. ஃபோன் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த பையனுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு போங்க, அதாவது மகளை வந்து பள்ளிக்கும் நீ வந்து கல்லூரிக்கும் படிக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறுஞ்செய்தி வந்து ஆங்கிலத்து வந்திருக்கு. இதுதான் வந்து அவருடைய மகனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்னுடைய அம்மாவுக்கு ஆங்கிலமே தெரியாதே, அவங்க இந்த மாதிரி மெசேஜே அனுப்ப மாட்டாங்களே, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த மாதிரி மெசேஜ் அவரால் அனுப்ப அனுப்ப முடியும், அதுவும் ஆங்கிலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் பட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு செல்ஃபோன்லேருந்து எங்கள் அம்மாவுடைய செல்ஃபோன்லேருந்து மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் போலீஸில் வந்து திரும்ப வந்து தகவலை வந்து சொல்கிறாரு. உடனே போலீஸார் வந்து அந்த தாய் இளவரசியுடைய செல்ஃபோன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கேருந்து இயங்குது அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து ட்ரேஸ் பண்ணும்போது அது அவருடைய நண்பனான லாரி ஓட்டுநரான கிருஷ்ணப்பனுடைய வீட்டில் தான் வந்து அந்த செல்ஃபோன் இருக்குது தெரிய வந்திருக்கு. இதனால் போலீஸார் வந்து கிருஷ்ணப்பனை வந்து கைது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது கிருஷ்ணப்பனே வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவரே வந்து சரணடைகிறாரு.
சரணடைஞ்ச கிருஷ்ணப்பன் வந்து போலீசார்கிட்ட என்ன சொல்றாருன்னா, கடந்த ஒன்பதாம் தேதி இரவு ஒரு ஒன்பது முப்பது மணி அளவு நான் வந்து இளவரசியுடைய வீட்டுக்கு போயிருந்தேன். இளவரசிக்கு வந்து வேறு ஒரு நபருடன் வந்து தகாத உறவு இருக்குது. இதை நான் வந்து கண்டித்து அவரோட வந்து இந்த அந்த தகாத உறவை கைவிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவர்கிட்ட வந்து பேசும்போது எங்களுக்குள்ள அது வாய் தகராறாக மாறிடுச்சு. இதனால் கோபமடைந்த நான் வந்து இளவரசியை வந்து அடிச்சிட்டேன். அதில் அவங்க மயக்க போட்டு விழுந்துட்டா. அவ மேலே இருந்த ஆத்திரத்தில் அருகில் இருந்த ஒரு கயிறை எடுத்து அவருடைய கழுத்தை நெரிச்சு நான் கொலை செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கொலையை மறைப்பதற்காக என்ன பண்ணேன்னா, ஒரு வாழை இலையை எடுத்து வந்து வாழை இலையை வந்து இளவரசியோடைய உடலை வச்சு நான் மூட்டை மாதிரி கட்டி யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னுடைய பைக்கில் நான் வாழை இலையை கொண்டு போகிற மாதிரி திருவங்கரை பகுதியில் இருக்கக்கூடிய கல்வாரி கல்குவாரிக்கு கொண்டு போய் அந்த கல்குவாரியில் வந்து இளவரசியுடைய உடலை வந்து வீசிட்டு நான் எந்த உதவி எதுவுமே தெரியாது போல் என்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்து அன்றாட நான் செய்யக்கூடிய வேலைகளை வந்து ஈடுபட்டு வந்தேன். யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்போ போலீஸார் வந்து இளவரசியை தேடுறதை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் வந்து மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லி தான் நான் அவனே வந்து சரணடைஞ்சு நடந்த சம்பவத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போலீஸில் வந்து சரணடைஞ்சிருக்காரு. இதனை அடுத்து புதுச்சேரி போலீசார் வந்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் காவல் நிலைய போலீசார் உதவியோடு திருவக்கரை பகுதியில் தீவிரமான விசாரணை மேற்கொண்டனர். அப்போது குற்றவாளியான ராஜு இளவரசியை அடித்து கொலை செய்து கல்குவாரி பள்ளத்தில் வீசிய இடத்தை வந்து காட்டினார். அப்போ கல்குவாரி தண்ணீரில் மூட்டை ஒன்று ஓரமாக கிடந்திருக்கு. அந்த மூட்டையில தான் இளவரசி வந்து சடலமாக மீட்கப்பட்டாங்க. அவருடைய கை கால்கள் கட்டப்பட்டு அழுகிய நிலையில் இருந்த இளவரசியின் உடலை அவரது மகனை அழைத்து போலீசார் அடையாளம் காண செய்தனர். அப்போது அவரது மகன் தாயின் உடலை கண்டு கதறி அழுதார். புதுச்சேரி இதனைத் தொடர்ந்து போலீசார் இளவரசியின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் கொலை வழக்காக வழக்கு பதிவு செய்து விசாரணையை தீவிரப்படுத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.